Welcome to Madurai Vaigai kitchen. இன்றைக்கி குழம்பு பொடி தான் அரைக்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. அது எப்படி அரைக்கலான்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நூறு கிராம் சோம்பு, சோம்பு பெருஞ்சீரகம் சொல்லுவாங்க, அதை வறுத்து விட்டுக்கலாம். அது வறுப்பட்டுருச்சு. நூறு கிராம் மிளகு, அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். சீரகம் நூறு கிராம். சீரகத்தை குறைக்காதீங்க, கூட கூட இருந்தால் பரவாயில்ல, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. அதுவும் வறுத்தாச்சு, எடுத்தாச்சு. நூறு கிராம் வெந்தயம், அதையும் எடுத்தாச்சு. துவரம்பருப்பு ஐம்பது கிராம். பருப்பு வகை அரிசியெல்லாம் ஐம்பது ஐம்பது போட்டால் போதும், இல்லைன்னா குழம்பு கொல கொலன்னு கூழு மாதிரி இருக்கும். அரிசி ஐம்பது கிராம், அது நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை மூணு கைப்பிடி, அதையும் நல்லா ஈரம்லாம் போகிற மாதிரி வறுத்து விட்டுக்கலாம். கடுகு ஐம்பது கிராம், கடலைப்பருப்பு ஐம்பது கிராம், அது நல்லா வறுத்து விட்டுக்கலாம். விராலி மஞ்சள் நூறு கிராம், அதையும் வறுத்து விட்டு எடுத்துக்கலாம். மல்லியும் மிளகாவும் ஒவ்வொரு கிலோ, ஒரு கிலோ மல்லி ஒரு கிலோ மிளகா, கால் கிலோ காஷ்மீர் மிளகா வத்தல் கலருக்கு, காஷ்மீர் மிளகா வத்தல் கலருக்கு, காரத்துக்கு ஒரு கிலோ மிளகா. இப்போ மல்லியை வறுத்து விட்டுக்கலாம். வெயிலில் காஞ்ச மல்லி, மிளகாவும் வெயிலில் காஞ்சிருச்சு. மல்லி கொஞ்சம் லைட்டாக சூடு ஏறினா போதும், இதுலேயே கொட்டிக்கலாம். எல்லாத்தையும் ஆற வச்சுருக்கோம் வறுத்த பொருளை, அதுலேயே சேர்த்துக்கலாம். இப்போ பாதி மல்லி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் வறுத்துக்கலாம். நல்லா வறுப்படட்டும். இப்போ அதையும் வறுப்பட்டாச்சு, எடுத்தாச்சு. பெருங்காயம் போட்டு அதையும் நல்லா சூடு ஏறின பிறகு இலகிரும். அதை பிச்சு பிச்சு விட்டுக்கலாம், துண்டு துண்டாக, சின்ன சின்ன துண்டாக இருக்கட்டும். இப்போ அதுவும் வறுத்து எடுத்தாச்சு. எல்லாத்தையும் கொட்டி ஆற வச்சாச்சு, ஆறிடுச்சு. பெருங்காயத்தையும் மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். மிளகா வத்தல் ஒரு கிலோ காரத்துக்கு முந்நூறு கிராம் கலருக்கு காஷ்மீர் வத்தல், மல்லி ஒரு கிலோ, வறுத்த சாமான் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. அதை சேர்த்துட்டு மிஷினில் கொடுத்து நம்ம அரைக்க கொடுத்துக்கலாம். அதை எடுத்து வச்சிட்டோம்னா மறுபடி பதத்து போயிடும். வறுத்தோம்னா உடனே அரைச்சிடணும். இப்போ அதை வாளியில் கொட்டி எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கொட்டியாச்சு. வாளியை மூடிடலாம். இப்போ அரைக்க கொடுத்துடலாம். இப்போ மிளகாத்தூள் அரைச்சி வந்துருச்சு. குழம்பு பொடி கலராகவும் வீடே மணக்கு.